காசாவில் உள்ள சுரங்கப்பாதையில் இஸ்ரேலிய பணைய கைதியின் திகிலூட்டும் வீடியோ ஆதாரத்தை ஹமாஸ் படையினர் வெளியிட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பால் வெளியிடப்பட்ட அதிர்ச்சியூட்டும் வீடியோவில் 24 வயதுடைய இஸ்ரேலிய பணைய கைதியான எவ்யட்டர் டேவிட் ஒரு சுரங்கப்பாதையில் தனக்குத்தானே கல்லறை தோண்டுவதை காட்டுகிறது. அவர் மிகவும் மெலிந்து பலவீனமாக காணப்படுகிறார். கடந்த 48 மணி நேரத்தில் ஹமாஸ் வெளியிட்ட டேவிட்டின் இரண்டாவது வீடியோ இதுவாகும். டேவிட் அந்த வீடியோவில், நான் இப்போது செய்வது என் சொந்த கல்லறையை தோண்டுவதுதான். ஒவ்வொரு நாளும் என் உடல் பலவீனமாகி வருகிறது. நான் நேரடியாக என் கல்லறைக்கு நடந்து கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்துடன் என் படுக்கையில் தூங்க எனக்கு நேரம் இல்லை என்று மெதுவாக பேசுகிறார். பேசி முடித்ததும் அவர் உடைந்து அழுகிறார். இந்த வீடியோவை வெளியிட்ட டேவிட்டின் குடும்பத்தினர் ஒப்புதல் அளித்துள்ளனர். பிரசாரத்திற்காக எங்கள் மகனை வேண்டுமென்றே பட்டினி போடுவது உலகின் மிக பயங்கரமான செயல்களில் ஒன்றாகும் என்று அவர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ டேவிட்டின் குடும்பத்தினருடன் உரையாடியுள்ளார். அப்போது இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக அவர் தெரிவித்தார். அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க தங்கள் அரசாங்கத்தின் முயற்சிகள் இடைவிடாமல் நடந்து வருவதாக அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். டேவிட்டின் வீடியோ தவிர ஹமாஸ் மற்றொரு வீடியோவையும் வெளியிட்டது. அதில் 21 வயதான ரோம் பிரஸ்லாவ்ஸ்கி என்ற ஜெர்மன் இஸ்ரேலிய குடிமகன் பணைய கைதியாக மிகவும் மெலிந்து காணப்படுகிறார். இந்த இரண்டு வீடியோக்களும் பணைய கைதிகளை விடுவிக்க புதிய பேச்சுவார்த்தைகளை நடத்த இஸ்ரேலில் பொதுமக்களின் கோரிக்கைகளை அதிகரித்துள்ளன. சனிக்கிழமை மாலை டெல் அவிவில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கூடி பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரினர். இது போரின் தொடக்கத்திலிருந்து நடந்த மிகப்பெரிய பேரணிகளில் ஒன்றாகும். இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ காசா பகுதியில் பணைய கைதிகளாக இருப்பவர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ வசதிகளை வழங்குமாறு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பிராந்திய தலைவர் ஜூலியன் லாரிசனுடனான சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்தார். இஸ்ரேலிய அதிகாரிகளின் கூற்றுப்படி தற்போது காசா பகுதியில் 50 பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 20 பேர் மட்டுமே உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதேவேளை காசா பகுதியில் பணைய கைதிகளின் நிலைமை குறித்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை நாளை விசேட அமர்வு ஒன்றை நடத்தவுள்ளதாக இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இதனிடையே காசாவில் சிறுவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த குற்றத்தை புரிவதாக பலஸ்தீன தரப்பு தெரிவிக்கின்றது. சர்வதேச ஊடக நிறுவனமான BBC வெளியிட்டுள்ள ஆய்வுகளின் தொகுப்பில் 95 சிறுவர்கள் அவ்வாறு இறந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் சிறுவர்கள் சுடப்படுவது பற்றி காசாவில் உள்ள மருத்துவர்களும் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சிறுவர்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதல் தடை செய்யப்பட்டவை மற்றும் அவை சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர்.